எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற பிலிம்பிக்காய் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து நம்ம பாத்திரம் விளக்கிறதுக்கு கொஞ்சம் இது வந்து க அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். எலுமிச்சை பழமும் அதுவும் சேர்த்து நல்லா அரைச்சி கொஞ்சம் க்ரீமாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா தீந்துருச்சு எனக்கு அந்த இது, அது ஆனால் அதை செய்ய போகிறேன். அடுத்ததான் இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பலாக்கொட்டை இருக்குது. பலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சிடலான்னு இப்போ தான் உரித்தேன். இதை வேக போட்டுட்டு இப்போ போய் நம்ம போய் கொஞ்சம் பிலிம்பிக்காய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா அது இல்லாமல் விளக்குனா கொஞ்சம் சரியாகவே இருக்க மாட்டேங்குது. அது அது போட்டு விளக்கியே பழக்கிட்டோமா, அதனால் அது கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம். ம் அட அதை போய் முதல்ல வேக வச்சுட்டு வந்துடுறேன். நிறைய பேர் வந்து இந்த கொடையை பற்றி கேட்டீங்க. இது வந்து நாங்கள் கேரளா போயிருந்தப்ப அங்கே வாங்கியிருந்தேன். நீங்கள் காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவங்களுமே வெயிலில் வேலை செய்கிறாங்க, இதை போட்டுட்டு வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களாம் வெக்கப்பட்டுட்டு போட மாட்டேங்கிறாங்க யாருமே. எங்களுக்கெல்லாம் வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கெல்லாம் என்னாலலாம் வெயிலில் போகவே முடியறது இல்லைங்க, ரொம்ப வெயிலாக இருக்குது. அதனால நான்லாம் வெக்கப்படுறதே இல்லை. நான் போட்டுக்கிறது யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது போட்டுக்கிட்ட மக்கா, தலைக்கு வெயில் படாமல் இருக்குது இல்லையா. அதனால இது வந்து எங்காவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்களை எங்கேயாவது கிடைச்சிச்சின்னா கட்டாயமாக வாங்கிக்கங்க. நிறைய பேர் எங்கே கிடைச்சி எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லி கேட்டீங்க, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? சரி வாங்க போகலாம், டைம் ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு நம்ம ஒரு மரத்தை பார்க்கலாம். இந்த மரம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நானும் காட்டியிருக்கேன். அது இன்னைக்கு வந்து எவ்வளோ பூ பூத்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் காட்டுறேன். அது இந்த மரம் தான் நாவல் மரம், வெள்ளை நாவல். இது சின்ன மரம் தான், ஆனால் பாருங்க பூ பூத்து பூ தாங்காம வெயிட் தாங்காம அப்படி சாஞ்சி இருக்குது. அப்படி மரம் ஃபுல்லா வெறும் பூவாவே இருக்குது. இந்த வெள்ளை நாவல் வந்து ரொம்ப நல்லா தித்திப்பா இருக்கும், அவ்வளோ இனிப்பா இருக்கும். அந்த கருப்பு கலர் நாவலை விட இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் தேவைப்படுறவங்க கூட வாங்கி வைங்க இடம் இருந்துச்சுனாக்கா. இது முட்டு கொடுக்கணும் இன்னைக்கு சாயந்தரம் அந்த அண்ணனை கூப்பிட்டு வந்து கொஞ்சம் நல்லா நிமித்தி முட்டு கொடுத்து வைக்கலாம். ஏன்னா எவ்வளோ காய் நிற்க போகுதுன்னு தெரியல. காய் காய்ச்சி இதுல இருக்கும் போது காட்டுறேன் நான் அப்ப. சரி வாங்க போலாம்.
நாம வந்த நேரம் பிலிம்பிக்காய் காயே இல்லைங்க. இந்தா மரத்துல காயே இல்லை, பயங்கரமா சடை பிடிச்சி கிடக்கும், காயே இல்லை. ஒரு பத்து காய் தான் இருக்க மாட்டேங்குது. சரி, இந்த பத்து காயும் பிச்சுட்டு போயிடலாம். ஏறுறா ஏறு. சும்மா ஒரு நாலு காய் போட்டா கூட போதும். நல்லா இது இது வந்து சிட்ரிக் அமிலம் நிறையா இருக்கிறதுனால இது இதில் போட்டு பாத்திரம் துலக்கணுமாக்கா நல்லா பளிச்சுன்னு ஆகும். சரி, இருக்கிற காயை மட்டும் கொஞ்சமாக பறிச்சிக்கலாம். இவ்வளோ காய் பறிச்சிருக்கான், போதும். இதுவே இது சூப்பர். அடுத்ததா எல்லாமே இலையெல்லாம் கொட்டிருச்சு பாருங்க. இலையுதிர் காலம் இல்லைங்களா, மாசி மாசம் மரமெல்லாம் துளுக்கும். எல்லா மரத்துல இருக்கிற இலையும் கொட்டிட்டு அதுக்கப்புறம் புதுசா துளுக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப மரம் வந்து துளுக்கிறதுக்கு மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. எங்க மழையே பெய்யல, என்ன என்ன ஆகுமோ தெரியல. இப்ப பாருங்க, இது அவகோடா பட்டர் ஃப்ரூட். இது வந்து இந்த ட்ரிப்பு நல்லா பூ வச்சிருச்சு. இப்ப இதுவும் வந்து காய் வைக்க போகுது. போன ட்ரிப்பும் காய் வச்சிருந்துச்சு, ஒரு இருபது காய் பக்கமா வச்சிருந்துச்சு. இப்ப இந்த ட்ரிப்பும் வந்து ஃபுல்லா மரம் ஃபுல்லாவே பூ பூத்துருக்குதுங்க. இப்ப எல்லாமே பூ வைக்கிற சீசனு. இப்ப வேப்பம்பழம், வேப்பம்பூ பாருங்க, இந்த ட்ரிப்பு இந்த மாசம் தான் பூ வச்சிருக்கோம். வேப்ப மரம் ஃபுல்லா பூவா இருக்கும். அதே மாதிரி இப்ப எல்லா மரமுமே பூ எடுக்கிற காலம். இப்ப இந்த இதுவும் வந்து பூ பூத்துருச்சு. ஆனா உண்மையாலுமே இது வந்து வசந்த காலம், அப்படியே எல்லா மரமும் பூ பூத்து அப்படியே சந்தோஷமா இருக்கிற காலம் இது. அதனால சந்தோஷம் நமக்கும் சந்தோஷமா இருக்குது எல்லாம் பூ பூத்துக்கிறத பார்த்தா. இனி ஒரு மூணு மாசம் கழிச்சு பார்த்தா எல்லாம் பழம் பழுக்க ஆரம்பிச்சிரும். அந்த டைம்ல எல்லாமே காய் காய்ச்சி பழம் பழுக்கும் போது அந்த பழங்கள் எல்லாத்தையுமே காட்டுறேன் நானு. இப்போ வந்து எது எது பூ பூத்துருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். சரி, இப்போ அடுத்தது போய் நம்ம இதை அரைச்சி இதை நம்ம வந்து லிக்யூடா நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம பாத்திரம் கழுவுற அந்த லிக்யூடா ரெடி பண்ணிடலாம். பூவும் பறிச்சாச்சு. திருப்பதிலேருந்து பாருங்க லட்டு கொடுத்துக்கிறாங்க. அப்பெல்லாம் சின்னதாக இருக்கும், நமக்கு பத்து சோடு தானே கொடுப்பாங்க லட்டு. ஆனால் திருப்பதி லட்டு எத்த சோடு, அதுலேயே பாதி புட்டு தின்னு விட்டாரு எங்கள் வீட்டுக்காரரு. பாருங்க, இத்த சோடு இல்லை, இதோடு இவ்வளோ பெரிய லட்டு கொடுத்தா கூட எங்கள் வீட்டுக்காரர் லட்டுனா திருப்பதி லட்டுனா தின்றுவாரு. ஆனால் அவர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க பாருங்க, எத்த சோடு லட்டு பாருங்க. வச்சிருந்தா தின்னுபிடுவாரு. அதனால என்ன பண்ண போறேன், இப்போ இதை உடச்சி எல்லாருக்குமே, இப்போ எங்கள் காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே திருப்பதி பிரசாதம் இருந்தாங்கன்னு எல்லார் கையிலையுமே கொடுத்துட போகிறேன். ஏன்னா நாமளே வச்சுட்டு இருந்தோமா வேஸ்ட்டாக போயிடும்.
அதுக்காக எல்லாருக்கும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதத்தை ஷேர் பண்ணி கொடுத்துடலாம். நாங்கள் திருப்பதியே போகாட்டினாலும் திருப்பதி பிரசாதம் மாசத்துல ரெண்டு ட்ரிப்பு வீட்டுக்கு வந்துடுது. பெருமாள் அப்பப்போ எங்களுக்கு வந்து பிரசாதத்தை அமுச்சு அமுச்சு விட்டுறாரு, யார் மூலியமாவது. ம் போதும் தம்பி, இதை கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துரு. திலகா இந்தா இதை கொண்டு போய் தாத்தாக்கு, அந்த அக்காக்கு, அப்புறம் உங்க ஆஃபீஸில் உங்க வீட்டுக்காரெல்லாம் இருக்கிறாங்களா, இந்த எல்லாம் இதை கொடுத்துறாத எங்கள் வீட்டுக்காருக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த சுண்டலை கொடு. ஆ ஆ சரி ஓகே, ஆரம்பிக்கலாம் மேடம். எலுமிச்சை பழங்க. இன்னைக்கு நம்ம அரைக்க போகிற பொருள் எலுமு எலுமிச்சை பழம், அதுக்கப்புறமேட்டு விளிம்பிக்காய், இதையும் எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழத்தை ரெண்டா ரெண்டாக அரிஞ்சு அதை சேர்த்திக்கலாம். இதில் இருக்கிற சாறை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சாறு எடுத்து அங்கே ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து ஐஸ் க்யூப்பாக போட்டு வச்சுக்கலாம். ஆ இதுங்க நான் வந்துடுறேன். இது எல்லாமே வந்து எலுமிச்சை பழம் தான். இப்போ இது மாதிரி இருந்தால் காலையில் ஒரு ரெண்டே ரெண்டு க்யூப் போட்டோமாக்கா போதும். ஒரு ரெண்டு டம்ளர் ஐஸ் ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு இந்த ஐஸ் க்யூப் எடுத்து போட்டு எலுமிச்சை பழத்தை எடுத்து போட்டு ஜூஸ் போட்டு கொடுத்துருவேன். லெமன் ஜூஸ் செய்கிறதா இருந்தாலும் எடுத்து பண்ணிடுவேன் நான். அதனால் இப்போ அது இல்லாமல் ஒரு பழம் ஏழு ரூபாய்க்கு விற்கிதுங்க கடையில். நாம் கொண்டு போய் கொடுத்தோமா ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. சரி, அதனால தான் நாமளே ஜூஸ் போட்டு வச்சுக்கலாம் போங்க, நமக்கு ஆகட்டும் அப்படின்ட்டு. இப்போ நிர்மலா வந்து கேட்டாலும் சரி, யார் கேட்டாலும் இந்த ஐஸ் க்யூபே தூக்கி கொடுத்துருவேன், கொண்டு போய் ஐஸ் க்யூபே யூஸ் பண்ணிக்கோங்கன்னு. இப்போ நம்ம இதுலேயே நம்ம வந்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் இதில் வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு இதில் எல்லா முதல்ல இதில் இருக்கிறது எல்லாத்தையும் புழிஞ்சிக்கலாம். முதல்ல இந்த சக்கையை தான் போட்டு அது கூட போட்டு அரைப்பேன். எலுமிச்சை பழத்தெல்லாம் போட்டு அரைக்க மாட்டேன். ம் முதல்ல இது இதெல்லாம் போட்டு இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா வெளில இருந்தாக்கா கரைய ஆரம்பிச்சிடும். சூப்பராக வந்துருச்சுங்களா? இப்போ நம்ம மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம், ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை எல்லாமே புழிஞ்சாச்சு பாருங்க. இதில் ஒரு டப்பாலையும் ஊற்றிட்டேன். அதே போல் இதுலேயும் ஊற்றிடலாம். இப்படி ஊற்றி வச்சிட்டோமாவே போதும் நமக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த இந்த எலுமிச்சை பழத்தை காய வச்சு பொடியாக அரைச்சிக்கிறாங்க. பொடியாக அரைச்சி அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம விளக்கழுவும் போது பாத்திரத்தில் பாத்திரத்துக்கு விளக்கறதுக்கு எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து நான் வந்து பொடியாக யூஸ் பண்ண காய வச்செல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. எங்கடா இதோட மூடி எடுத்து வச்சேன். நீங்களுமே வந்து அப்படியே கூட எலுமிச்சை பழத்தை நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து உப்பு போட்டு நம்ம பொடியாக பவுட்ரு மாதிரி கூட அரைச்சி வச்சுக்கலாம். நீங்களுமே நல்லா வெயில் தான் அடிக்குது இல்லைங்களா?
இந்த எலுமிச்சை பழம், இந்த பிலிம்பிக்காய் எப்படிங்க, இந்த எலுமிச்சை பழ தோல், நான் தோல் தான் போடுறது, பழத்தை போடுறது கிடையாது. தோல், அதுக்கப்புறம் அந்த பிலிம்பிக்காய். பிலிம்பிக்காய் ரொம்ப, நீங்கள் எலுமிச்சை பழமே இல்லாட்டினா கூட பிலிம்பிக்காய் ஒன்று இருந்தாலே போதும், அதுவே அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும். இந்த சாமி பாத்திரம் விளக்குறதுக்கெலாம் அதை போட்டு விளக்கணுமாவே அவ்வளோ சூப்பராக எஃபெக்ட் கொடுக்கும். அவ்வளோதாங்க. இதை மட்டும் போட்டு இப்போ நம்ம அரைச்சிடலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால அப்போதைக்கப்ப தேவைப்படுறப்ப நான் அரைச்சிக்கிறது. அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்குவேன் நான். இதை அரைச்சி காட்டுறேன்ப்பா. நல்லா இது எடுத்து காட்டுறேன். இப்படி ஒரு பாக்ஸில் கொட்டி எடுத்து வச்சுக்குவேன் நான். ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை, நம்ம தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லை நம்ம வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். ஏன்னா உப்பு கலந்துக்கிறோம் இல்லைங்களா, ஊறுகாய் மாதிரி தானே, ஒன்றும் கெட்டு போகாது. உப்பும் எலுமிச்சை பழம் தானே, அதனால் ஒன்றுமே கெட்டு போகாது. நீங்கள் பித்தளை பாத்திரத்தை மட்டும் நீங்கள் கலந்து பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து இந்த ஸ்லாப்பு துடைக்கிறது, நீங்கள் எது எதுக்கு போடணும், சிம்னி கழுவுறது, இது மாதிரி எது எதுக்கு போடணுமோ எல்லாத்துக்குமே நம்ம இந்த எலுமிச்சை பழத்தை போட்டு நம்ம கழுவுனமாம இதுக்கு விட்டது வேற எந்த இதுவுமே கிடையாது. நம்ம எந்த கெமிக்கலுமே நம்ம கழுவ போட தேவையில்லை. இது ஒன்றே போதுங்க. பாத்ரூம் கழுவும் போது கூட இதை இதை த மகுல நான் கொஞ்சம் கலந்து விட்டு பாத்ரூம் ஃபுல்லாக கலக்கி க தெளிச்சு விட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா சோப்பு தூளை போட்டு நல்லா போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு கழுவுனமா போதுங்கம்மா. பாத்ரூமே கம கமன்னு மணக்கும். இது கூட விளக்கு இப்போ நம்ம க அரைக்கும் போதே விம் லி லிக்விட் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சோண்டு உள்ளே ஊற்றி கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் நுர வர்றதுக்காக வேண்டி அரைச்சி வச்சுக்கலாம். இல்லை சோப்பு தூள் இது கூட சேர்த்து கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் எல்லாத்தையுமே அரைச்சிட்டு காட்டுறேன். இன்னைக்கு தீந்துருச்சு, அதனால அரைக்கிறேன், அதனால உங்களுக்கு காட்டுறேன் இன்னைக்கு. ஓகே, இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ இவ்வளோதான் வந்திருக்கு எனக்கு. இது ஒரு பத்து நாளில் எனக்கு தீந்துரும். ஏன்னா நாங்கள் எல்லாத்துக்குமே போட்டு போட்டு இப்போ நான்வெஜ்லாம் செய்கிறோம் இல்லைங்களா, அப்போல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து எலுமிச்சை பழம் போட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிக்குங்க. ஏன்னா நான்வெஜ் ஸ்மெல்லே வராது, அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி மிக்சியை வந்து இதில் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்சி ஒரு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு சுற்று விட்டிங்கனாலும் மிக்சி வந்து பளிச்சுன்னு ஆயிரும் அப்படியே. பட் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கழுவிட்டு காட்டுறேன் பாருங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம இதை வந்து இந்த எலுமிச்சை பழ சாறை நம்ம நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம பலாக்கொட்டை குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். பலாக்கொட்டையும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிற வேலை தான், அது ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இன்னைக்கு பலாக்கொட்டை குழம்புக்கு பலாக்கொட்டையை நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இது நம்ம ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய பீஸு சாப்பிடவும் முடியாது. ரெண்டா ரெண்டாக கட் பண்ணிட்டா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று அரைப்பேன். நாங்கள் புளி ஊற்றி தான் வைப்போம். புளி ஊற்றி வச்சாதான் நல்லாயிருக்கும். புளியும் பாருங்கள் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா மசாலாக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டு மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அவ்வளோதான். தெரிச்சிச்சா? நல்லா தெரிச்சிருச்சா? Super super. ஆ போதும் போதும். தக்காளி இதில் வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கங்க. கொஞ்சம் கா காரம் தூக்கலாக இருந்தால் தான் களிக்கு வந்து நல்லாயிருக்கும். களிக்கு வந்து காரம் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொத்தமல்லி தூள். அதுக்கப்புறம் திருகுன தேங்காய் இருந்தால் போட்டுக்கங்க. நான் திருகுன தேங்காய் இல்லாதனால கொஞ்சமாக நோண்டி போட்டிருக்கேன் தேங்காயை. என்கிட்ட ஏற்கனவே தேங்காய் பால் இருக்குது, ஆட்டி வச்ச தேங்காய் பால் இருக்குது. அதனால தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்கிறதுனால கொஞ்சமாக தேங்காய் போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். போட வேண்டிய மசாலா எல்லாத்தையுமே இதுலேயே போட்டு அரைச்சிக்கணுங்க. அவ்வளோதான். புளி ஊற்றுறதுனால நம்ம வந்து பட்டை லவங்கம் எதுவும் நம்ம சேர்த்துறது கிடையாது. இதில் உப்பு, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நம்ம வந்து எப்பவுமே வந்து புளிக்குழம்பு வைக்கிறோம், புளி ஊற்றி ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா அந்த குழம்புக்கு வந்து நம்ம பட்டை லவங்கம் கசகசா சோம்பு இதெல்லாம் போட மாட்டாங்க. புளி ஊற்றாமல் மசாலா குழம்பு வைக்கிறதா இருந்தால் மட்டும்தான் அந்த மசாலா ஐட்டம்லாம் போடுவாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேவா? அரைச்சிட்டு குழம்பு தாளிச்சிட வேண்டியதுதான். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை மட்டும் அரிஞ்சிட்டு போயிட்டோமாக்க நமக்கு வேலை முடிஞ்சுது. ஏன்னா இப்போ தான் பறிச்சுட்டு வந்தாங்க கத்திரிக்காயை. கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சால் அவ்வளோ அருமையாக இருக்கும். அடுத்து நம்மளது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எங்கள் மாமியார் கற்றுக் கொடுத்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. சரிங்களா? இது முத்தி போச்சு. வெயிலுக்கு சீக்கிரமாக முத்திருது கத்திரிக்காய் எல்லாமே. எண்ணெய் ஊற்றிட்டோம், கல்லெண்ணெய். அதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் தள்ளிக்கிடா மேலே தெளிச்சிட போகுது. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது, நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதுதான் அது. எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இப்போ இதை இதை ஊற்றி நல்லா வேக வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாம். ம் அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் வேகட்டும். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நான் தேங்காய் பால் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, காலையில் ஆப்பம் சுட்டேன், அந்த பால் தான் கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து ஊற்றிடலாம். அது வேஸ்ட்டாக போயிருமே, அதை வந்து குழம்புல சேர்த்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து வச்சு தேங்காய் வச்சு அரைக்கும் போது தேங்காய் தேவையான அளவு வச்சு அரைச்சிக்குங்க. இல்லைண்டா இந்த அக்கா தேங்காயும் வச்சு அரைச்சி போட்டாங்க, தேங்காய் பாலும் ஊற்றுறாங்க, தேங்காய் பாலும் ஊற்றணுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் பால் இருந்ததுனால ஊற்றுறேன் நான், சரிங்களா? இப்போ நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் கரைச்சதை வந்து ஊற்றிடலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்களா? இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை இதில் சேர்த்திடலாம். கடைசியாக தான் நான் புளி ஊற்றுவேன். பலாக்கொட்டையும் சேர்த்தியாச்சு. பலாக்கொட்டைக்கும் கத்திரிக்காய்க்கும் ஒரே அளவாக இருக்குது. நல்லா நிறக்க இருக்கணும் பலாக்கொட்டாவை தான் பொறுக்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரத்தில் புளி தண்ணியை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ புளியை ஊற்றிடலாம். Okay, super. புளி ஊற்றிட்டேன். புளி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதி வந்துச்சுன்னா போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வந்து களியோடு போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம போய் களியை போய் பார்க்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பர். இதே மாதிரியே நீங்களுமே ஒரு ட்ரிப்பு செஞ்சு பாருங்கள். ஓகே, ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். களியும் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உருண்டை பிடிச்சி போட்டுருவாங்க. ரெடியாக ஒரு ஸ்டேஜில் இருக்குது, அப்படியே கடைசி ஸ்டேஜில் இருக்குது. இந்த மாதிரி சத்தம் வந் வரணும், அப்படியே டபக் டபக்குன்னு. கரெக்டாக தங்கம்?
ஆமாங்க்கா.
சத்தம் வந்தால் தான் அந்த களி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ம் அவ்வளோதான். இதுக்கு மேலே போய் நம்ம போய் களியை உருட்டி போட்டு பரிமாறிட வேண்டியது தான். ஏங்க சுடுதா களி?
இந்த ஒயிட் மம்மி தான் சொல்லுங்களே, அப்படி எடுத்து போடணுன்னு.
ஆ ஆ
அப்படி எடுத்து
கரண்டியில் போட மாட்டீங்க, இப்போ கையில் தான் போடுவீங்க. எனக்கு அதில் அரை உருண்டை போடுங்க. சரி போடுங்க, எடுத்து போட்டுறேன்.
அப்புறம் அதெல்லாம் போடவே முடியல, கை சுடுது.
அம்மா பழமொழி சொல்லுவாங்களே, சுடுக்களியை நாய் புரட்டுறாப்புல.
அதெல்லாம் எடுக்க முடியல. நான் இப்போ மேலே வந்து எடுத்துவிட்டேன்.
சரி கரண்டியில் தான் எடுத்து போடுங்க.
ஐயோ, இவ்வளோ பெரிய களின்னா அவ்வளோதான் நான்.
சாப்பிடு, அல்வா மாதிரி இருக்குது.
ஆ சாப்பிடு. ஆ சரி, என் குழம்பு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இல்லை பார்த்து எடுத்து வச்சிட்றேன்.
பலாக்கொட்டையும் கத்திரிக்காயும்.
ஆ இதில் கருவாடு போட்டு அப்படியே குழம்பு வச்சா எப்படி இருக்குங்கிறீங்க?
ஐயோ நாத்தடிக்கும்.
உங்களுக்கு தான் நாத்தடிக்கும். பலாக்கொட்டையும் கத்திரிக்காய் கருவாடு மூணும் அப்படி காம்பினேஷன் என்ன செம்மையாக இருந்திருக்குங்கிறீங்க.
இந்த ஒரு தடவை கருவாடு வாங்கிட்டு வந்தோடனே சர்வீஸு அப்படின்னு விட்டுட்டு அத்தை வாசம் அடிக்குதான்னா விகாஸு ஐயோ நாத்தடிக்குதுன்னா.
போதுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் அவங்க மனசுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி.
ஆ ஆ
பிடிச்சவங்களுக்கு கருவாடு வாசம், பிடிக்காதவங்களுக்கு நாற்றம்.
நானும் என் தம்பியும் கருவாடு திங்கிறோம். அதனால் எங்கள் வீட்டு பையன் சர்வேசன் வாசம் அடிக்குதுங்கிறான்.
ம்
நீயும் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா கருவாடு திங்கிறதுல நான் உன் பையன் வந்து நாத்தடிக்குதுங்கிறான். அது வேறு பெருமையாக சொல்லிக்கிறீங்க.
ம் ம்
கருவாட்டில் எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா?
ம் கருவாடு தின்னுட்டு இருந்தால் நீலாம் என்கிட்ட பல்லு விளக்கிட்டு பேசியிருக்கிற காலம்லாம் இருக்குது, ஞாபகம் வச்சு பேசு.
அதெல்லாம் கல்யாணம் பண்ண புதுசில் இப்போல்லாம் பல் விளக்கிட்டு பேசு அப்படின்னாக்கா போ உங்கள்கிட்ட பேசவே இல்லைன்ட்டு போயிருப்பேன்.
ம்
ஆ ஆ இப்போ கருவாடே திங்காத அளவுக்கு ஆகிப்போச்சு. சரி, குழம்பு எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
கேட்குது.
நல்லா இருக்குதா?
ம்.
சரி சாப்பிடுங்க. என்னடி பண்ணுறீங்க? என்ன பண்ணுற? சாப்பிட்டியா போட்ட சாப்பாட்டெலாம்? ஆ நல்லா ஜாலியான லைஃப் உனக்கு பத்தியா? நல்லா நிழலுக்கடியில் மரத்துக்கெல்லாம் மரத்துக்கெல்லாம் வந்து வந்து படுத்துக்கிற ஜாலியா. ஆ மூஞ்ச பாரு. ம் அடேங்கப்பா, என்னென்ன வித்த காட்டுது பாரு. ஏ பூனாச்சி. ஆ சரி, வேற என்னங்க அது போ. ம் அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க.